நீங்கள் எந்த கட்சி சரியாக இருக்கு,
தமிழரசு கட்சியில் ஏன் இந்த குழப்ப நிலைமை வருது?
எந்த கட்சியில் ஒழுங்காக இருக்கு, நீங்களாம் எழுதுறீர்கள்.
அதை பற்றி நாங்கள் நீங்க சொல்றோமே, நீங்க சொல்றபடியா நாங்க பேசுறோம்டா. தமிழரசு கட்சியில ஏன் இந்த குழப்பங்கள் வருது?
ஒரு குழப்பம் இல்லை, தமிழரசு கட்சிகளில் குழப்பம் இல்லை. நான் சொல்றேன், அது வழக்கு வேற விஷயம், அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அப்ப வழக்குல ஏன் நிக்குது?
நீதிமன்றம் தீர்க்கும், அது நீதிமன்றம் தீர்க்கும்.
இல்ல இல்ல இல்ல
சும்மா குட குதக்கமாக கதைக்கக்கூடாது.
புதக்க கதை இல்லையா?
வழக்கு இருந்தால் இருக்கட்டுமே, வழக்கு இருக்கத்தக்கதாக இன்றைக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே கட்சி நடந்தாலே இருக்கு.
அதான்
ஒரு தேர்தலில் சந்தித்தானே இருக்கிறோம், ஒரு தேர்தலில் சந்தித்தானே இருக்கிறோம். முரண்பட்டதா? ரெண்டு பேருக்கு நோமினேஷன் இல்லைன்னா எல்லாரும் அடிச்சு பிரியாங்க. நோமினேஷன் கொடுத்ததுதான், ஸ்ரீதரன் கேட்டதுதான், சுமந்திரன் கேட்டதுதான். தம்பி எனக்கு தெரியும், நான் நான் அப்போ பதில் தலைவர் இல்லை.
வந்திருக்குன்னு இப்பதானே தெரியுது.
இதுதான் முடிவு.
ஆனால் டெலோபிளாட் சார்பில்
தனித்தனியாக கேட்டு சேர்ந்து அட்மிட் பண்ணால் அந்த இந்த தேர்தல் முறைமையின் அடிப்படையில் நாங்கள் கூடின சபைகளை நிர்வாக பொறுப்பெடுக்கலாம் என்றுதான் அது சொல்லப்பட்டது, ஊடகத்தில் சொல்லப்பட்டது.
டெலோபிளாட்
ஆ, தனித்தனியா தானே கேட்கிறோம்னு சொல்லுவோம்.
தனித்தனியாக நாங்கள் ஒன்றாக தீர்ப்பு, அதில் இந்த கூட்டாக சிந்திச்சு ஒன்றுபட்டு சிந்திச்சு கூட்டாக அதான் கூட்டாக சிந்திச்சு நாங்கள் போட்டு போடுற இடத்துல அதே மாதிரி ஒரு இது முறைமையில் வந்தால், இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு கட்சி ரெண்டு ஆசிரம் பெற்ற கட்சிக்கு பத்து சீட் வருது.
கேட்டா.
இப்போ அந்த முறையில் சிந்திச்சு பேசுகிறதுக்காகத்தான் இந்த முன்வழி.
இப்போ டெலோபிளாட் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுன்னா அப்போ தாங்கள் ஒற்றுமையாக போவோம்னு கேட்ட வேண்டும். ஆனால் மாவைசிய மறைந்த மாவைசியனார் சொன்னதான் மத்திய குழுவின் தீர்மானம், அதால் தான் நாங்கள் தனிச்சு போகிறோம்னு சொல்லி அப்படியா அது நடந்ததா?
இல்லை இல்லை, அதாவது தமிழரசு கட்சி தமிழரசு கட்சி அவர்கிட்ட இப்போ மாவையை கேட்டேன்னு சொன்னால் மாவை சாட்சி சொல்லிடாது, நான் சொல்ல மாட்டேன், நான் கேட்டிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல.
அப்போ ஒற்றுமையாக போடணும்னு உங்களை கேட்டவையா?
அவையே நான் மறுதளிக்கிற எண்ணம் எனக்கு கிடையாது, அவையோட போராடுற எண்ணம் கிடையாது. நான் எனக்கு மறுபடி சொல்கிறது, நான் வன்னியசிங்கம் ஆலால சுந்தரம் காலத்துலேருந்து வந்துடுறேன். உங்களுக்கு ஒரு அவை எப்படி தெரியா கேள்விக்கு மறுபடியும் எப்படி சொல்கிறேன்றது நான் படிச்சுட்டு தான் இருக்கிறேன். அப்படி நான் சொல்ல இல்லை. நான் இப்போ கௌரவமாக தானே போனேன். நான் இப்போ அதான் சொன்னேன் முதல்ல, நான் ஒரு வேளை நான் அப்பாவித்தனமாக நடந்துட்டோன்ற ஒரு எண்ணம் எனக்கு வருது. ஆனால் இப்போ நான் அப்பாவி தான். எனக்கு தமிழ் மக்களுடைய நிலம் தான் தேவை, எனக்கு ஒன்றும் தேவை. நான் தேர்தலில் பங்கு பெற்ற போகிறது இல்லை. ஆனால் கட்சி கூட்டமைப்பு ஒன்றாக இருக்கணுன்றதில் எனக்கு தெளிவான எண்ணம் இருக்குது. சரி, எல்லாத்தையும் கொண்டாலும் நான் இப்போ தானே முயற்சிக்கிறேன், நான் இப்போ தானே இப்போ முயற்சிக்கிறேன். இப்போ நான் அவர் சேர்த்துனா இவர் சேர்த்துனா இப்போ உங்களுக்கே தெரியும் எத்தனை கூட்டமைப்பில் கூட்டணியில் எத்தனை பேர் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியும், எனக்கு தெரியும். ஆனால் அது அவன் உரிமை. கூட்டணி சேர்க்கிறதுன்றது நான் அதை சவால் கொடுக்கிறேன். ஆனால் சித்தார்த்தன் அவர்கள் நான் மதிப்போடு சொல்கிறேன், நான் அப்படி சொல்லலையே. நீங்கள் கூட்டணி அமைப்பதுக்கு நான் எதிர்ப்பு அல்லது ஏமாற்றம் என்று நான் சொல்லலையே. நான் சொன்னது நாங்கள் வெளி பேசிக்கொண்டிருக்கும் போது இப்படி ஒன்று செய்தது அதிலே வேறே தெரியும். நான் சித்தார்த்தனை வெள்ளிக்கிழமை சந்திக்கிறேன், வெள்ளிக்கிழமை ஏழு மணி சந்திக்கிறேன்.
ஞாயிற்றுக்கிழமை மன்னாரி போகிறேன். அப்போ அதை சொல்லியிருக்கலாம் தானே, ரெண்டு பேரும் சொல்லியிருக்கலாம் தானே. அப்போ ஏன் சொல்ல இல்லை? மனித எங்களை தவிர்த்து தானே ஒரு கூட்டம் வச்ச நீங்கள். ஏன் ஒரு நாங்கள் ஒரு கட்சி என்று நினைச்சா நீங்கள் அழைச்சிருக்கலாம். இப்போ கேட்குற நீங்கள் அப்போவே கூப்பிட்டுருக்கலாம் தானே. நான் தானே வாரனே உங்களோட வீடு வழியா. தமிழரசு கட்சி மற்றது பாரிய கட்சி. யாரோ யாரோ ஒரு ஊடியாவில் என்ன கேட்டவை அதையும் சொல்லிடுறேன். நீங்கள் என்ன என்பிபி பயந்தோ இப்படி கூட்டுக்கு போனீங்க? நான் சிவஞானம் முதலாவது சொல்கிறேன், நான் தந்த செல்வா என்ற வழியில் வந்த நான், அந்த கொள்கையோடு வந்த நான், தேசிய தலைவர் என்ற கொள்கையோடு இன்றைக்கு நிற்கிறேன் நான். எனக்கு பயம் கிடையாது, இந்த கட்சிக்கும் பயம் கிடையாது. அதுக்காக பயந்து யாருக்கும் பயந்து நாங்கள் கூட்டுக்கு போக இல்லை. ஆனால் தமிழர் நலன் சார்ந்து இனம் சார்ந்து அதில் எழுதியிருக்கிறேன். கணக்கு எழுதுகிற இல்லை, நான் கடிதம் நான் நிர்வாகி சும்மா கண்ட எனக்கு எழுதுகிறேன். ஒரு பக்கத்தில் எழுதுவேன், கூடுதலாக ஒரு பக்கத்தில் எழுதுவேன், கடிதம் ஒரு பக்கத்தில் எழுதுவேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாலியாருக்கு ஜனாதிபதிக்கு ஒரு பக்கத்தில் கடிதம் எழுதினேன். அதில் முழுக்கலையும் சேர்த்துருக்கிறேன். சரியா?
எதிர்வரும் உள்ளூராட்சி தே- சபை தேர்தலில் வந்து நாலு கட்சிகளும் சேர்ந்து போட்டியிட தான் இப்போ அழைப்பு விடுக்கிறீங்களா?
ஓ, நாலு கட்சி வந்து கூட்டமைப்பாக இருந்து செயல்பட்டு அது எவ்வாறு செயல்படலாம்ன்ற கதைக்கு தான் நான் போனேன்.
ஏன் நாலு கட்சிகளும் ஒரு இடத்துல சேர்ந்து இருந்து பேசக்கூடாது?
அதுதானே கேட்கிட்டேன், அதுக்குத்தான் போனான்.
கடிதம் மூலம் போ செய்வதன் மூலம்.
நேற்றைய தினம் இடம்பெற்ற செவ்வியொன்றின் பொழுது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அஹ், தாங்கள் கொள்கையளவில் முன்னெடுத்த அந்த கூட்டு இணைவுக்கு அஹ், முறியடிக்கப்பட்டுள்ள தமிழரசு கட்சியால் முறியடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார்.
அதை கூட்டு இல்லை இல்லை இல்லை, அப்படி அப்படி ஒன்றும் செய்யலை. அதில் நான் அதை நான் விவாதிக்க விரும்பலை.
அது அவரோட அந்த அவைந்த அந்த முதல் முன்வைத்த கூட்டுக்கு எவ்வாறு முடிவு?
ம் இல்லை, அது கூட்டே இல்லை, அது கூட்டே இல்லை. சரி, அதை நான் வாசிச்சு விட்றேன். அவர் கூட்டம் அவர்கிட்ட எழுதின இதுக்கு இதுதான் கலைஞர் கோவில் லெட்டர், இதுதான் எழுது வாசிச்சு விட்றேன் உங்களுக்கு. ஆனால் நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், நான் இன்னும் முறிக்க விரும்பவில்லை.
என்ன
அவர் போட்டி போட்டு இப்போ உதாரணத்துக்கு நான் உண்மையாக ரெண்டு ஒரு இருபத்தி ஏழாம் தேதி என்று ஒரு கடிதம் எழுதினான். அந்த கடிதம் கிடைக்க இல்லை என்று கஜேந்திரகுமார் சொன்னவர். ஆனால் அந்த கடிதம் நான் பதிவு தபாலில் அனுப்பினேன். இங்கே இருக்குது. அப்போ இதையெல்லாம் முரண்பாட்டுக்கு வளர்க்கக்கூடாது.
பிரச்சனை கொள்கை ஏற்கப்படல.
கஜேந்திரகுமாரோட விஷயத்தை புறம்பாக கதைப்போம், அது புறம்பாக இருக்குது. ஏன்னா நான் முரண்பாட்டு சொல்ல விரும்பலை. நான் தானே சொன்னேன், நான் ஆலால சுந்தரம் வன்னியசிங்கம் காலத்தில் மறுபடியும் சொல்லுவேன்.
நீங்கள் பிரச்சனை இல்லையே, கட்சியில இருக்கிற ஆட்கள் இதால தான் அது.
அப்போ இல்லை, நான் இல்லை, இப்போ சொல்கிறேன். அந்த இல்லை இல்லை அதெல்லாம் விவாதிக்க விரும்பவில்லை. அது முரண்பாடை உருவாக்க விரும்பும். அவைய சொன்னப்போ நான் சரி, நான் அப்படி அதை தவிர்க்க தான் விரும்புகிறேன், அதை தவிர்க்க தான் விரும்புகிறேன். ஆனால் உங்களுக்கு ஒன்று சொல்ல வேணும், இப்போ என்ன மாதிரி என்றதை நீங்களாம் தீர்மானிக்கலாம். ஆனால் இப்போ என்ன உள்ளூராட்சி பற்றி பேசுவோம், ஏன்னா அதுதான் முக்கியம். இது பிறகு நான் தானே காரியக்காரன் என்ன பதிலாக நீங்கள் பார்த்துனீங்கள் தானே, என்ன புள்ளி அதில் நான் எந்த சந்தர்ப்பத்திலையாவது முறிக்கிறேன்னு சொன்னேன் நானும். அவங்களே சொல்கிறாங்க இப்போ வாரம் இப்போ வாரம் பொருளாதாரம் முடிச்சு தான் வாரான்னு சொல்கிறாங்க, எப்போன்னு தெரியாது. ஒரு வரவே அவன் சமர்ப்பிக்க வேணும். அதுக்கு பிறகு நாங்கள் பேசுகிறோம். அவங்களே சொல்கிறாங்க போதிய அவகாசம் மக்களுக்கும் கட்சிகளுக்கும் அரசியலுக்கும் கொடுப்போம், அவகாசம் இருக்கும் இல்லை என்று சொல்லலாம். இப்போ அரசாங்கம் இப்போ ஒரு முன்மொழிஞ்சதா ஏதாவது நாங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கா? ஆனால் நல்ல நோக்கம் இருக்குது அதுக்குள்ள. நாங்கள் ஒன்றா செய்ய ஒன்று பண்ணுற நோக்கம் இருக்குது, அது நான் உடன்படுறோம். இப்போ நான் என்ன சொன்னேன் அதில் மறுபடி உரிய நேரம் வரும்போது இந்த விடயம் பற்றி நாம் கலந்துரையாட என்பதையும் தெரிவித்து உரிய நேரம் என்று எங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் இது உரிய நேரம் என்றால் அது உரிய நேரமாக இருக்கும், சரிதானே? எங்களுக்கு உரிய. ஆனால் மாறுபட்ட கருத்து இல்லையே, நாங்கள் மாறுபடுக்க இல்லையே. இதுக்குள்ளே சிக்கல் இருக்குது. நான் இதை இப்போ சொல்ல விரும்பவில்லை. இந்த கடிதத்துக்குள்ளேயே சிக்கல் இருக்குது, இந்த கடிதத்திலேயே சிக்கல் இருக்குது. அது வேறு விஷயம், நான் கதைக்க விரும்பவில்லை. ஏன்னா அது முரண்பாடு கூட்டும். அவன் நல்ல நோக்கம் பண்ணுறபடியே நாங்களும் நான் மறுக்கலை. ஆனால் ஏதாவது மறுத்தனா இதில் இந்த பதிலில் கஜேந்திரகுமாருடைய முன்மொழிவை அல்ல முயற்சியை நான் எதிர்த்திருக்கிறேன்னா நான் தனியாக முடிவெடுக்க இல்லை. இது எல்லாருக்கும் அறிவிச்சு சொல்லித்தான் செய்கிறேன். எங்களை தலைமையில் எல்லாருக்கும் ஒவ்வொருக்கும் தெரியும். இந்த கடிதம் உடனடியாக போகும், வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் போகும். அப்படித்தான் நிர்வாகம் நான் செய்கிறேன். ஆனால் இதுக்கு மேலே நாங்கள் கட்டினா ஒற்றுமையை எதை நான் நோக்கி பயணிக்கிறேனோ அது பிழைக்கக்கூடாது. இப்போ நான் சித்தார்த்தன் கூட நான் தெளிவுபடுத்தினே தவிர அவர் முரண்பட இல்லை, முரண்பட தேவையும் இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் என்னதான் பிடிச்சி பிடுங்கினாலும் தேர்தல் முடிய தமிழில் இனம் சார்ந்த கட்சிகளோடு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டிய தேவை எல்லாருக்கும் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் யாரும் தமிழரசு கட்சியை சில்லறை கட்சின்னு நினைக்கிறார். அதற்கு நாங்கள் நான் மத்திய செயற்குழு சொல்கிறதுக்கு மத்திய செயற்குழு கேட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு. சரியா?
தமிழரசு கட்சியே யாரும் சில்லறை கட்சின்னு நினைக்கணுமா?
அப்படி தான் அப்படி தான் எழுதி கிடக்கு. நான் எழுதுகிறேன், நீ வா என்னட்டு என்ன நினைக்கிறீர்கள் நீங்கள்? இப்போ நாங்கள் சேர்ந்துட்டா நீ வா என்று சொல்கிறது என்ன என்ன அதில் என்ன அர்த்தம் அது? இல்லை சொல்லுங்க பாப்போம். நாங்கள் சேர்ந்துட்டோம், இது முன்னுக்கே நான் ரிப்ளை பண்ணேன். சரி மா அது மா மா என்ன மத்திய செயற்குழு கேட்டுட்டு வா, நீ போய் கேட்டுட்டு வான்னு நான் கேட்குறேன், நீ கேட்டது என்று அப்படி கேட்கலையே. அவர் நாரியம் இல்லை தானே, நான் நாரியம் இல்லை தானே, நான் முரண்பட்டு போகவே இல்லை. அதை தெளிவுபடுத்திருந்தேன், நான் கேட்கல. ஆனால் நாங்கள் சித்தார்த்தன் கேட்டுக்கொண்டபடி ஒன்பதாம் தேதி அவருடைய கடிதம் சமர்ப்பிக்கப்படும். மத்திய செயற்குழு எங்கட என்ன முடிவெடுக்க உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். எனக்கு தெரியும் நான் என்ன தீர்மானிக்கிறேன். இது எல்லாரும் நினைக்கிறோம், அது எல்லாரும் தான்.
இப்ப
நான் சித்தார்த்தன் நான் சொல்லுறேன்.
நீங்க சமர்ப்பிக்க போறோம்னு தானே சொல்றீங்க.
ஓ, அதை சமர்ப்பிக்க போகிறது அவர் கேட்டதுக்காக, அவர் சொன்னதுக்காக சமர்ப்பிப்பேன்.
அது கேட்டதுக்கு
அந்த மறுபடி சொல்லுவேன்.
கேட்டதுக்காக என்ன?
இல்லை அவர் சொல்லுவார், என்ன சொல்கிறார் தானே சொல்லிக்கார். நீங்கள் நடத்தக்கூடிய தீர்மானம் ஒன்றை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு மேற்கொண்டு அறிய தருவீர்களானால் அது பெரிய என்ன அதான் சொன்னேன். அவரே சொல்கிறார், நீ போட்டு வா மத்திய செயற்குழு, நான் போகிறேன், அது செய்கிறேன். இல்லை இந்த கூட்டணியோட நீங்கள் எட்டோட ஒன்பதா போறியா இந்த கட்சியை கேட்பேன் நான்.
உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கு திகதிகள் குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில இன்னும் இரண்டு வாரங்கள் தான் இருக்கின்ற நிலையில வந்து நீங்கள் இந்த அழைப்பு விடுற கூட்டணி சாத்தியமா வருமா?
இனி நான் கூட்டணிக்கு சாத்தியப்படையில்லை, கூட்டமைப்புக்கு தான்
ஏன் அதுல நீங்க
கூட்டமைப்பு.
இது உங்களுக்கு
கூட்டம் சாத்தியமோ சாத்தியம் இல்லைன்றது
கூட்டமைப்பு தமிழ் தேசிய
மனிதர்கள் முன்னுக்கு எடுக்க
வாழ்க்கையே அரசியலே முயற்சியின் அடிப்படையில் தான் நடக்கிறது.
மக்களுக்கு
நான் முயற்சிக்கிறேன், நடக்காட்ட போகுது. தான் நான் சொன்னேனே, வள்ளலார் சொன்னவர் தானே, கடை விரிச்சிருக்கிறேன்னு கொள்வார் இல்லையென்றா மூடி போட்டு போவேன். அதுதான் வள்ளலார் சொன்னவர், நான் சொல்ல இல்லை, வள்ளலார் சொன்னவர்.
அது சாத்தியம் இல்லாட்டி எதிர்காலத்தில் அதை
சாத்தியம் இல்லாட்டா என்ன நடக்கும்? நான் தானே சொன்னேன், நீங்கள் தமிழரசு கட்சி தனி வழி போகிறது இயல்பானதுன்னு தவிர்க்க முடியாதது மட்டும் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் நீங்கள் இது ஒன்று, நான் அவன் கூட்டணி அமைச்சரை பற்றி நான் உண்மையாக விமர்சிக்கலை. நாங்கள் போய் நடந்து கொண்டு இருக்கிற பொழுது இது செய்தான்றதானே என்னோட ஆதங்கம், வேறு ஒன்றும் இல்லை. அவன் உரிமையை நாம் சில சவால் கொடுக்கப்படலை. சரி, இப்போ உள்ளூராட்சியில் முக்கியமான ஒரு விடயம் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ் கட்சிகள் அது யாராக இருந்தாலும் முதலாவது தமிழர்கள், தமிழ் தலைமை உள்ள இந்த நிர்வாகத்தை பொறுப்பெடுக்கக்கூடிய நிலைக்கு நாங்கள் மக்களுக்கு ஒரு விண்ணப்பம் தான். அதுதான் நான் சொல்ல, நாங்கள் கடை திறந்திருக்கிறேன், யாரும் பெறலாம். பிரச்சனை இருந்தால், ஆர் பிரச்சனை இருந்தால் கொஞ்சம் சிக்கல் இருக்குது தம்பி. நீங்களும் கோணங்களில் பார்க்கக்கூடாது, உங்கவுங்க கோணங்களில் பார்க்க வேண்டாம். நிதானமாக பாருங்க. இல்லை, இது தேசியம்.
நானும் இல்ல தேசியம். நாங்கள் கேட்கிற தமிழரசு கட்சி ஏன் அந்த
ஐயா இளைஞர்.
உங்களுக்கு கட்சியை வருது க
நிலைக்கு போற ஏன் போக விடுவான்
ரெண்டும் உங்களோட கட்சிக்காரர்.
என்ன?
ஜனநாயக கட்சின்னு சொல்றீங்க. ஏன் இந்த குழப்பங்களை வேற விடுவான்?
ஓ,
கட்சிக்குள்ளேயே குழப்பம் இருக்கு. அதைத்தான் நாங்கள் விரும்ப இல்லையே, மக்கள் அதை தான் விரும்ப இல்லையே.
கட்சிக்குள்ள பிர நீங்கள் சொல்கிற சரி, எனக்கு தெரியும்.
பிரதிவாதி எதிரியும் உங்களோட கட்சிக்காரர்.
கட்சிக்குள்ள பிரச்சனை எந்த கட்சிகளும் இல்லை. நீங்கள் எந்த கட்சி சரியாக இருக்கு,
தமிழரசு கட்சியில் ஏன் அந்த குழப்ப நிலைமை வருது?
எந்த கட்சியில் ஒழுங்காக இருக்கு, நீங்களாம் எழுதுறீர்கள்.
அதை பற்றி தேவையில்லை. நாங்கள் நீங்கள் சொல்றது, நீங்க சொல்றபடியா நாங்க இருக்கிறோம்டா. தமிழரசு கட்சிக்குள்ள ஏன் இந்த குழப்பங்கள் வருது?
ஒரு குழப்பம் இல்லை, தமிழரசு கட்சிக்குள்ள குழப்பம் இல்லை. நான் சொல்றேன், அது வழக்கு வேற விஷயம், அதுக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அப்ப வழக்குல ஏன் நிக்குது?
நீதிமன்றம் தீர்க்கும், அது நீதிமன்றம் தீர்க்கும்.
இல்ல இல்ல இல்ல
சும்மா குட குதர்க்கமாக கதைக்கக்கூடாது.
புதக்க கதை இல்லையா?
வழக்கு இருந்தால் இருக்கட்டுமே, வழக்கு இருக்கத்தக்கதா. இன்றைக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே கட்சி நடந்தானே இருக்கு, ஒரு தேர்தலில் சந்தித்தானே இருக்கிறோம், ஒரு தேர்தலில் சந்தித்தானே இருக்கிறோம்.
அதானே.
முரண்பட்டதா? ரெண்டு பேருக்கு நொமினேஷன் இல்லைன்னா எல்லாரும் அடிச்சு பிரியாயினா. நொமினேஷன் கொடுத்ததுதான் ஸ்ரீதரன் கேட்டதுதான், சுமந்திரன் கேட்டதுதான். தம்பி எனக்கு தெரியும், நான் நான் அப்போ பதில் தலைவர் இல்லை, அப்போ இன்னும் கொஞ்சம் போ பவர்ஃபுல்
ஆ.
இல்லை, நிமிர்ந்து தான் நிற்கிறேன். நான் தான் சொல்கிறேன், நான் அசைய மாட்டேன்.